கண்களுக்கான அலர்ஜி அறிகுறிகள் என்னென்றால், கண்கள் சிவப்பு மற்றும் உறுத்தல், கண் அரிப்பு, கண்களில் நீர் வடிதல், வெள்ளை பழுப்பு, தும்மல், கண் எரிச்சல். இந்த அறிகுறிகள் எல்லாம் ஒரே நேரத்தில் இருக்க வேண்டியதில்லை. சிலருக்கு சில அறிகுறிகள் மட்டுமே இருக்கும். அலர்ஜிக்கான சில காரணிகள் இவை: தூசி, மகரந்தம், கிருமிகள், வாசனை திரவியங்கள், புகை, ஒப்பனை பொருட்கள். அதிகமாக காலை 7 முதல் 9 மணி, மாலை 3 முதல் 5 மணி வரை காற்றில் இவை அதிகம் காணப்படும். அலர்ஜி உள்ளவர்கள் செய்ய வேண்டிய சில பாதுகாப்பு வழிகள்: கைகளை அடிக்கடி சுத்தமாக கழுவவும். கண்ணை மூடி முகத்தில் குளிர்ந்த தண்ணீர் கொண்டு கழுவவும். அரிப்பு வந்தால் கையால் தேய்க்காமல் ஐஸ் கட்டியை துணியில் சுற்றி கண்களில் வைத்தால் நிவாரணம் கிடைக்கும். சன்கிளாஸ் அணிந்து வெளியில் செல்லுங்கள். பூந்துகள் மற்றும் தூசிகள் நிறைந்த இடங்களை தவிர்க்கவும். படுக்கை, பருத்தி பொருட்கள் மற்றும் கனமான திரைகள் தவிர்க்கவும். செல்லப்பிராணிகளை படுக்கை அறைக்கு அனுமதிக்க வேண்டாம். அழகு சாதன பொருட்களை கண்களில் உபயோகிக்க வேண்டாம். அறையில் காற்றோட்டம் இருக்குமாறு கவனம் செலுத்துங்கள்.